ஸோ கைஸ், நம்ம தளபதி பார்த்தோம்னா நேற்று வந்து நடிகர் சங்கத்துக்காக கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் பார்த்தோம்னா கொடுத்துருக்காரு. ஸோ நடிகர் சங்க கட்டடம் பார்த்தோம்னா ரொம்ப வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தோம்னா கட்ட முடியாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்தோம்னா நிதி இல்லாத காரணத்தினால அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் நம்ம பார்த்துட்ருப்போம். ஸோ இப்போ பார்த்தோம்னா அதுக்கு நம்ம தளபதி அவரோட சார்பில் பார்த்தோம்னா தன்னோட அக்கௌண்ட்லேருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் பார்த்தோம்னா அதுக்காக அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு பார்த்தோம்னா நடிகர் சங்கம் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணி தளபதி விஜய் பார்த்தோம்னா அவரோட அக்கௌண்ட்லேருந்து 1 கோடி வாங்கினதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் சொல்லிட்டு இருக்காங்க. நடிகர் சங்கத்தை பார்த்தோம்னா ப்ராப்பராக நடத்துனது விஜயகாந்த் அவர்கள் அப்படின்ற ஒரு பேர் பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் இருக்குது. அதிலிருந்த கடனெல்லாம் மீட் எடுத்து பார்த்தோம்னா கொண்டு வந்தது விஜயகாந்த் அவர்கள் அப்படிங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவர் வந்து அதுக்கு விட்டு விலகினதுக்கப்புறமா யாரும் பெருசாக கண்டுக்கல. அதாவது பார்த்தோம்னா சரியாக வழி நடத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளும் இருந்துட்டு வருது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கட்டடம் கட்டி முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாமே ப்ராப்பராக நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது கட்டி முடிக்கிறது டிலே ஆகிட்டே இருக்குது. பட் கூடி சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி விஷால் அவர்கள் பார்த்தோம்னா தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பார். இப்போ நம்ம தளபதி தன்னோட பங்கா பார்த்தோம்னா 1 கோடி நிதியுதவி கொடுத்துட்டாரு. அதுவும் நம்ம தளபதி நடிகனாக பார்த்தோம்னா தளபதி 69 வரைக்கும் தான் இருப்பார். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக தான் இருப்பார். அதனால் பார்த்தோம்னா நடிகனாக இருக்கும்போதே தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. விஜயகாந்த் அவர்கள் பார்த்தோம்னா நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்தப்போ நல்லாவே மெயின்டைன் பண்ணார். ஆனால் அவர் பார்த்தோம்னா பதவி விலகுனது அவராகவே விலகினார். ஏன்னா அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், அந்த டைமில் நான் இதில் வந்து தலைவராக இருக்கிறது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவரே ராஜினாமா பண்ணிட்டு போயிருந்தார். இப்போ பார்த்தோம்னா விஜய் அவர்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலுக்குள்ளே இறங்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நடிகராக பார்த்தோம்னா நம்ம இருக்கும்போதே அதுக்குண்டான நிதி உதவியை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு மாதிரி தளபதி பார்த்தோம்னா 1 கோடி ரூபாய் வரைக்கும் பார்த்தோம்னா இப்போ கொடுத்துருக்காரு. இதுலேயும் ஒரு சில தற்குறிகள் இருக்காங்களே, இந்த ரஜினி ஃபேன்ஸ் அப்படிங்கிற மென்டல் பால்வாடிஸ் ஒரு சில பேர் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் 200 கோடி சம்பளம் வாங்குற அப்படின்னு சொல்கிறீங்க, ஏன் 1 கோடி கொடுக்குறாரு அப்படின்னு மாதிரிலாம் பார்த்தோம்னா அதுலேயுமே ஒரு குறை கண்டுபிடிச்சி பேசிகிட்டு இருப்பானுங்க. ஸோ இவங்க பார்த்தோம்னா எந்த அளவுக்கு தற்கொலைகளான முட்டாள்கள் அப்படிங்கிறது நம்ம நிறைய வீடியோஸில் இவங்களை பற்றி பேசிட்டோம். நம்மளுக்கே பேசி பேசி வாய் வலிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு உதவி பண்ணாலும் குறை மட்டுமே சொல்கிறது இந்த தற்கொலைகளோட வேலை. எல்லா ரசிகர்களுமே நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஒரு சில ரஜினி ரசிகர்கள் பார்த்தோம்னா தளபதிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தோம்னா ஒரு அரசியல் கட்சிக்கு வந்தது கூட நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி சில தற்கொலைகளும் ஒரு சில வார்த்தைகளை பேசிட்டு தான் இருக்காங்க. சரி, ஓகே, இவங்களை திருத்த முடியாது, ஏன்னா இவங்க வந்து தற்கொலைங்களாச்சு, அதில் வந்து திருத்தவே முடியாது, வாய்ப்பில்லை. ஸோ இப்போ நம்ம தளபதி பார்த்தோம்னா நடிகர் சங்க கட்டுறதுக்காக 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.